இது தொடர்பாக தமது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக பத்திரிகையாளர் திருமிகு கார்த்திகேயன் நம்மிடையே இணைகிறார்.
அதாவது இத்தனை நாட்கள் வந்து கொள்கை ரீதியாக எந்தெந்த விஷயங்களை எல்லாம் திமுக ஆதரித்து வந்ததோ, அதே போல் எந்தெந்த விஷயங்கள்லாம் எதிர்த்து வந்ததோ அதைத்தான் வந்து அவர்களுடைய தேர்தல் அறிக்கையில் அவர்கள் வந்து இடம்பெற செய்திருக்கிறார்கள். குறிப்பாக ஆளுநர்களுடைய அடாவடித்தனம் இருக்கு இல்லையா, பாஜக அல்லாத இல்ல எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்களை ஆளுநர்களை பயன்படுத்தி வந்து ஒரு பேரல் கவர்மெண்ட் ரன் பண்ணுவதற்கு அதற்கான முயற்சிகளை தொடர்ந்து எடுத்து வரக்கூடிய பாஜகவுக்கு அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக வந்து ஆளுநர்களுக்கு வழங்கக்கூடிய அதிகாரங்களை குறைக்கும் விதமாக அவர்களுக்கு அதிகாரம் வழங்கும் அரசியலமைப்பு சட்டம் விதி 361 நீக்குவது, அதே போல வந்து மாநிலங்களுக்கு கூடுதல் அதிகாரம் அவர்களுக்குரிய கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் அவர்களுக்கான அதிகாரத்தை உறுதி செய்யக்கூடிய அளவில் வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் அதற்கேற்றவாறு வந்து சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும். அதே போல ஜிஎஸ்டியில வந்து பல்வேறு மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். நிதி பகிர்வில் அவர்கள் அதில் வந்து மாநிலங்களுக்கு உரிய அதிகாரம் வழங்கப்பட வேண்டும். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய அதிகாரம் என்பது எவ்வளவுதான் மாநிலங்கள் சேர்ந்தாலும் கூட ஒன்றிய அரசினால் அவர்களால் வந்து வீட்டோ செய்து அவர்கள் வந்து நிர்பந்திக்க முடியும் என்ற நிலை இருக்கிறது. அதனால மாநிலங்களுக்கு வந்து நிதி வரி பங்கீட்டில் கூடுதல் அதிகாரம் வழங்கும் விதமாக ஜிஎஸ்டியில் மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும். அதே போல சிஏஏ வந்து நீக்க வேண்டும், யூனிஃபார்ம் சிவில் கோடை நீக்க வேண்டும், அதை அமல்படுத்தக்கூடாது, சிஏஏவை அமல்படுத்தக்கூடாது, ஸ்கிராப் செய்ய வேண்டும் என்று பல்வேறு விஷயங்கள். அதாவது திமுக எதையெல்லாம் கொள்கை ரீதியாக உறுதியாக எதிர்த்து வந்ததோ கடந்த சில ஆண்டுகளாக, குறிப்பாக கடந்த 5 ஆண்டுகளாக, அதையெல்லாம் வந்து தேர்தல் வாக்குறுதிகளாக அளித்திருக்கிறார்கள். அதில் நீட்டும் இடம்பெற்றிருக்கிறது. நீட் விலக்கு தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டும் என்பதும் இடம்பெற்றிருக்கிறது. அதே போல வந்து அவர்களுக்கு சில விஷயங்கள், அதாவது எல்பிஜியில வந்து சிலிண்டர் விலை குறைப்பு, பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு என்று மக்களுடைய நேரடியாக சம்பந்தப்பட்ட விலைவாசி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து வாக்குறுதியாக விலையே வந்து நிர்ணயித்திருக்கிறார்கள். 500 ரூபாய்க்கு சிலிண்டர் கொடுக்கப்படும், 75 ரூபாய்க்கு பெட்ரோல், 65 ரூபாய்க்கு டீசல் என்று விலையை நிர்ணயம் செய்து இந்த விலைக்கு கொடுக்கப்படும் என்று வாக்குறுதியும் கொடுத்திருக்கிறார்கள். இது ஏறக்குறைய வந்து காங்கிரஸ் கொடுக்கக்கூடிய வாக்குறுதியும் இதே போலதான் இருக்கிறது. அது இந்த விஷயங்களில் ஒரு சில விஷயங்களை தவிர்த்து பெரும்பான்மையான விஷயங்களில் இந்தியா கூட்டணிக்கு பொறுத்தவரை ஒற்ற கருத்து உடைய விஷயங்களாக இருக்கிறது. அதில் வந்து அவர்கள் உடன்படுவார்கள் என்று நினைக்கிறேன். குறிப்பாக ஆளுநர்களுடைய அதிகாரங்களை குறைப்பது, மாநிலங்களுக்கு வந்து நிதி தன்னாட்சி அல்லது நிதி அதிகாரம் கூடுதலாக வழங்குவது, கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் மாநிலங்களை வந்து அவர்களுக்கான அதிகாரத்தை உயர்த்துவது, இது எல்லாவற்றிலும் வந்து பெரும்பான்மையான இந்தியா கூட்டணி கட்சிகள் வந்து உடன்படுகிறார்கள். ஸோ அது இந்தியா கூட்டணியாகவே பல விஷயங்கள், நீட் போன்ற விஷயங்களை தவிர்த்து 1-2 விஷயங்களை தவிர்த்து பெரும்பான்மையான விஷயங்களில் வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அம்சங்களை இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே வந்து வரவேற்பார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
சார், 21 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்பட்டிருக்கு. 21ல 11 பேருக்கு புதுமுகம், அதுல அடிமட்ட தொண்டர்கள் உட்பட மற்ற வேட்பாளர்களும் இடம்பெற்றிருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
நிச்சயமாக, அதாவது சிறப்பாக செயல்பட்ட ஒரு 10 வேட்பாளர்களை தவிர்த்து, அதாவது சென்னை மூல இருக்கக்கூடிய 3 தொகுதிகள், அதே போல ஸ்ரீபெரும்புதூரில் பொருளாளர் பாலு, அரக்கோணம் மற்றும் வேலூர், இது போன்ற தூத்துக்குடியில் கனிமொழி, இது போன்ற ஒரு சில தொகுதிகளை தவிர்த்து பெரும்பாலான தொகுதிகளில் வந்து, அதாவது பாதிக்கு இணையான தொகுதி, மேற்பட்ட தொகுதிகள் 21ல 11 தொகுதிகளில் புது வேட்பாளர்களை வந்து களமிறக்கிறார்கள். அதுல 3 பேர் வந்து பெண்கள். அது வந்து உண்மையிலேயே வரவேற்கத்தக்க அம்சம். அதிலும் குறிப்பாக ஒரு சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்களில் ரொம்ப ஒரு mixture of experience and youngsters ரெண்டையுமே வந்து பண்ணியிருக்காங்க. உதாரணத்திற்கு நீங்கள் ஈரோடு கேண்டிடேட் எடுத்துக்கொண்டால் வந்து அங்க இருக்கக்கூடிய பிரகாஷ், அவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்க பிரகாஷ் இளைஞரணியில் வந்து ரொம்ப நீண்ட காலமாக வந்து பயணிக்கக்கூடியவர், அவருக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல வந்து அருகாமையில் இருக்கக்கூடிய சேலத்தில் ஒரு சீசன் ஓல்ட் டைமரான TM Selva Ganapathi அந்த பகுதியில் ரொம்ப பிரபலமானவர். அதே போல வந்து முன்னாள் அமைச்சராக இருந்தவர், ஏற்கனவே ராஜ்யசபா உறுப்பினராக கூட திமுகவில் இருந்தவர், அவருக்கு வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சொந்த ஊரான அந்த சேலம் தொகுதியில், உள்ளடக்கிய சேலம் தொகுதியில். இது போல பல்வேறு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய அளவுக்கு செல்வாக்கு இல்லாவிட்டாலும் கூட சிறப்பாக செயல்பட்டதற்காக வந்து காஞ்சிபுரத்தில் செல்வம் மீண்டும் வந்து களமிறக்கப்படுகிறார். அப்போ அது போன்ற வேட்பாளர், அதே போல திருவண்ணாமலை அண்ணாதுரை, அவரும் வந்து ஒரு காலத்தில் வந்து யூத் விங்கில் வந்து மிகவும் சிறப்பாக பணியாற்றியவராக அறியப்படக்கூடிய நபர். அப்போ ஒரு பிரபலமான நபர்களை தாண்டியும் கூட இருக்கக்கூடிய எம்பிக்களில் சிறப்பாக செயல்பட்டவர்கள் என்று திமுக தலைமையால் கண்டறியப்பட்ட நபர்கள் காஞ்சிபுரம் செல்வம், திருவண்ணாமலை அண்ணாதுரை போன்ற நபர்களுக்கும் வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கு. அதை தவிர்த்து புதிய நபர்களுக்கு தர்மபுரி போன்ற இடங்களில் வந்து மணி என்ற ஒரு வழக்கறிஞர், அவருக்கு வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல வந்து தென்காசியிலும் வந்து ஒரு பெண் வேட்பாளருக்கு வாய்ப்பளிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ ஒரு மிக்சர் ஆஃப் ஒரு புதிய புதிய நபர்களுக்கும் வாய்ப்பு, அதே போல வந்து சிறப்பாக செயல்பட்ட பழைய நபர்கள், பெரிய செல்வாக்கு இல்லாத நபர்களுக்கும் சிறப்பாக செயல்பட்டவர்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கு. அதே போல வந்து பழைய அவர் ஏற்கனவே இது குறித்து ஒரு பேட்டியில் நான் கண்ட பொழுது வந்து youngsters, old, young and women எல்லோரையும் உள்ளடக்கிய ஒரு கேண்டிடேட் லிஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ அதே போல வந்து இங்க வந்து ஒரு அனுபவம் பெற்றவர்கள், இளைஞர்கள், பெண்கள் எல்லோரையும் உள்ளடக்கிய ஒரு கேண்டிடேட் லிஸ்ட் தேர்வு செஞ்சிருக்காங்கன்றத இது மூலமா நமக்கு தெரிய வருது.
எல்லாரையும் உள்ளடக்கிய ஒரு வேட்பாளர் பட்டியல் அப்படின்னு குறிப்பிடுறீங்க. வழக்கமாவே பாஜக தரப்புல இருந்து யார் எங்க போய் பேசினாலும், குறிப்பா பிரதமர் உட்பட பாஜக தரப்புல யார் பேசினாலும் பல்வேறு மாநிலங்கள்ல முன்வைக்கப்படுற ஒரு விஷயம், திமுகவும் சரி காங்கிரசும் சரி வாரிசு அரசியல்ல ஈடுபடுறாங்க அப்படின்னு. நேற்று சேலத்துல நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்துல பேசின பிரதமர் மோடியும் GK Vasan, Anbumani Ramadoss, Rabindranath போன்ற வாரிசுகளை மேடையில வச்சுட்டு வாரிசு அரசியல் பற்றி குற்றம் சாட்டியிருந்தாரு. இப்போ திமுக கூட்டணியில இருக்கிற, இப்போ திமுக சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்க வேட்பாளர் பட்டியலையும் வாரிசுகளுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இதை எப்படி பார்க்கறீங்க?
உண்மைதான், புதிதாக வழங்கப்பட்ட வேட்பாளர்கள் கூட ஒரு வாரிசு இருக்கிறார். அதாவது பெரம்பலூருக்கு நேரு அவருடைய மகன் அருண் நேரு அவர்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இருக்கக்கூடிய கதிர் ஆனந்த் அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இது போல சிலர் இருக்கிறார்கள். அதுல வந்து அந்த அந்த கேள்வி வந்து இன்ஃபேக்ட் இன்று வேட்பாளர்களை அறிவிச்சப்போ வந்து முதலமைச்சர்கிட்ட பத்திரிகையாளர்கள் சார்பாக அந்த கேள்வி வைக்கப்பட்டது. அதற்கு அவர் ஏற்கனவே சொன்ன பதிலைத்தான் மீண்டும் வலியுறுத்தினார். இது குடும்ப கட்சி இல்ல, எல்லோரும் தமிழகத்தையே குடும்பமாக பார்க்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்ற அந்த பதிலை அளித்திருந்தார். இது எதிர்கட்சியில் விமர்சனம் வைக்கக்கூடிய பாஜக ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் நேற்று வந்து மூப்பனார் பெருமை பேசக்கூடிய ஒரு வாரிசு அரசியல் பேசக்கூடிய நபர் மேடையிலேயே GK வாசனை வைத்திருந்தார். அன்புமணி ராமதாசையும் மருத்துவர் ராமதாசையா அவர்களையும் இருவரையும் அருகாமையில் வைத்துக் கொண்டு வாரிசு அரசியல் பேசுகிறார் என்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா முதல் கட்டமாக 195 வேட்பாளர்களை அறிவித்த பாஜக, முதல் முதலாக கேண்டிடேட் அறிவித்த பாஜக அதிலேயே வந்து 6-7 வாரிசுகளுக்கு தான் வந்து சீட்டு கொடுத்திருந்தாங்க. அதற்கு ஒரு வாரம் முன்பு வந்து மதுக்கோடா, இதற்கு முன்பு அங்கே ஜார்க்கண்டில் வந்து அந்த கட்சியினுடைய காங்கிரஸில் இருந்த முன்னாள் முதலமைச்சருடைய மகள் அவர்கள் வந்து இந்த கட்சியில் வந்து இணைகிறாங்க. கீதா கோடான்னு நினைக்கிறேன் அவங்க பேர், அவருடைய மகள் வந்த ஒரே வாரத்திலே வந்து அவர்களுக்கு சீட்டு வழங்கப்படுகிறது. இப்போ சித்தராமையா சாரி எடியூரப்பா அவர்களுடைய மகனுக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி பல இடங்களில் வந்து வாரிசுகளுக்கு அந்த முதல் கட்டத்திலேயே வந்து வழங்கிய வேட்பாளர் பட்டியலில், அறிவித்த வேட்பாளர் பட்டியலில் பாஜக பல வாரிசுகளுக்கு சீட்டு வழங்கியிருக்கிறது. அதையெல்லாம் செய்துவிட்டு இங்கே வந்து அவர் வாரிசு பட்டியல் வாரிசுக்கு சீட்டு வழங்குகிறார்கள் என்று பேசுவது உண்மையிலேயே வியப்பாக இருக்கிறது. ஏற்கனவே பாஜக இதைவிட அதிகமான வாரிசுகளுக்கு வாய்ப்பு வழங்கியிருக்கிறது என்றுதான் இதுவரை கிடைக்கப்பெற்ற நமக்கு பாஜக பட்டியல வேட்பாளர் பட்டியலிருந்து நமக்கு தெரியக்கூடிய உண்மை. அதனால் மக்கள் வந்து அது பெரிதாக பொருட்படுத்துவதில்லை. இவர்கள் சொல்லக்கூடிய அந்த வாரிசுகள் என்று சொல்லக்கூடிய நபர்கள் ஏற்கனவே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அதனால் வந்து இவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனத்தை பெரிய அவர்கள் ஏற்றுக்கொள்வதை அவர்கள் புறந்தள்ளுகிறார்கள். நீங்க காங்கிரஸ் வந்து டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ் என்று சொல்லக்கூடிய குடும்ப கட்சி ஆட்சியை ப்ரொமோட் செய்யக்கூடிய கட்சி என்று சொல்லிவிட்டு நீங்கள் மேடையில் இருக்கக்கூடிய பாதி பேரை வந்து குடும்ப கட்சி வாரிசுகளை மேலேயே அமர்த்தி விட்டு மேடையிலே அமர்த்திட்டு பேசுவது என்பது உண்மையிலேயே வியப்பாக இருக்கிறது.
இப்போ முழுமையான தேர்தல் அறிக்கை வந்து இன்னும் வெளியாகும். முதல்வர் முத்தாய்ப்பான விஷயங்கள் என்னமோ அதெல்லாமே குறிப்பிட்டிருந்தாரு. இப்போ நீட் விலக்கு தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும், புதிய கல்விக் கொள்கையை நாங்க அமல்படுத்த மாட்டோம் அப்படிங்கிற கொள்கை திட்டங்கள் எல்லாமே அவர் வகுத்து சொல்றாரு. இதற்கான ரோட் மேப்ஸ் எல்லாமே இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக அவர்கள் வந்து நான் வந்து ரொம்ப தெளிவாக ஆரம்பத்திலேயே சொன்னேன், இதுவரை எந்தெந்த கொள்கையை வலியுறுத்தி வந்தார்களோ திமுக சார்பாக வந்து குறிப்பாக கடந்த 10 ஆண்டுகளில் பாஜக ஆட்சிக்கு எதிராக எந்தெந்த விஷயங்களை வந்து கொள்கை ரீதியாக வலியுறுத்தினார்களோ அவர்கள் வந்து அவர்கள் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்திருக்கிறார்கள். கூட்டாட்சி தத்துவம் என்று வரும் பொழுது கவர்னர்களுடைய அதிகாரத்தை குறைக்க வேண்டும், அதே போல மாநிலங்களுடைய அதிகாரத்தை உயர்த்துவதற்காக அதற்கேற்றவாறு வந்து சட்ட திருத்தம் இந்திய அரசு உரிமை சட்டத்தில் கொண்டு வர வேண்டும் என்பது அது ஒன்று. அதே போல வந்து நீட்டிலிருந்து தமிழ்நாட்டுக்கு விலக்களிக்க வேண்டும். அதே போல பெண்களுக்கு வந்து 33% இடஒதுக்கீடு உடனடியாக அமல்படுத்த வேண்டும். பாஜக சொல்வது போல வந்து பேரளவிற்கு கொண்டு வந்துட்டு காலம் தாழ்த்துவது போல இல்லாமல் உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்று அந்த கோரிக்கையை வலியுறுத்துகிறார்கள். அப்ப சமூக நீதி பார்வையிலும் சரி, அதே போல வந்து கூட்டாட்சி தத்துவத்திலும் பார்வையிலும் சரி, எல்லாவற்றிலுமே வந்து அதே போல வந்து நீங்க சிஏஏவும் வந்து ரத்து செய்யப்பட வேண்டும், யூனிஃபார்ம் சிவில் கோட் அதையும் வந்து அமல்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்துகிறார்கள். அப்போ வந்து எல்லா மதத்தையும் உள்ளடக்கிய ஒரு மதசார்பற்ற நாடு என்ற விஷயத்திலும் சரி, சமூக நீதி பார்வையிலும் சரி, சமத்துவ பார்வையிலும் சரி, அதை தாண்டி வந்து மாநிலங்களின் கூட்டாட்சி தத்துவத்திற்கு அடிப்படையில் வந்து அவர்களுக்கான அதிகாரங்களை உயர்த்துவதும் சரி, எந்த விஷயங்களுக்கெல்லாம் அவர்களுக்கு வந்து மாநிலங்களுக்கு எதெல்லாம் வந்து வலியுறுத்தி வந்ததோ திமுக அதை வந்து வாக்குறுதிகளாக அவர்கள் தேர்தல் பத்திரத்திலேயே வந்து இல்ல தேர்தல் வாக்குறுதிகளாக வந்து கொடுத்திருக்கிறார்கள். அப்போ அவர்கள் இதுவரைக்கும் வைத்த கொள்கை மூலகத்தினுடைய ஒரு நீட்சியாக அதற்கு வடிவம் கொடுக்கும் விதத்தில் வந்து தேர்தல் வாக்குறுதிகளை வந்து டிசைன் செய்திருக்கிறார்கள் என்றுதான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.
தேர்தல் அறிக்கை, வேட்பாளர் பட்டியல் இரண்டையுமே வரவேற்கிறேன் அப்படின்னு குறிப்பிடுறீங்க. வேட்பாளர் பட்டியல் இளைஞர்கள், பெண்கள் எல்லாரையுமே உள்ளடக்கிய ஒன்னா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. தேர்தல் அறிக்கை அப்படிங்கிறது இவங்க இவ்வளவு நாள் சொல்லி வந்த கொள்கையோட நீட்சிதான் அப்படின்னு குறிப்பிடுறீங்க. இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக மிக்க நன்றி திரு கார்த்திகேயன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.